நாவுக்கரசர் தேவாரம், திருவையாறு திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆரார் திரிபுரங்கள் நீறாநோக்கும் அனலாடி ஆரமுதே என்றேன் நானே. கூரார் மழுவாட்படையொன்றேந்தி குரற்பூத பல்படையா என்றேன் நானே. பேராயிரமுடையாய் என்றேன் நானே. பிறைசூடும் பிஞ்சகனே என்றேன் நானே. ஆராவமுதே என் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. ஆராவமுதே என் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. தீவாயின் முப்புரங்கள் நீறாநோக்கும் தீர்த்தா புராணனே என்றேன் நானே. மூவாமதி சூடி என்றேன் நானே. முதல்வா முக்கண்ணனே என்றேன் நானே. ஏவார் சிலையானே என்றேன் நானே. இடும்பை கடல் நின்றும் ஏற வாங்கி ஆவாவென்றருள் புரியும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. ஆவா என்றருள் புரியும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அஞ்சுண்ண வண்ணனே என்றேன் நானே. அடியார்கட்கு ஆரமுதே என்றேன் நானே. நஞ்சனி கண்டனே என்றேன் நானே. நாவலர்கள் நான்மறையே என்றேன் நானே. நெஞ்சோனர உள்புக்கிருந்த போது நிறையும் அமுதமே என்றேன் நானே. அஞ்சாதே ஆள்வானே ஐயாறனே என்றென்று நான் அரற்றி நைகின்றேனே.
அஞ்சாதே ஆழ்வானே ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. தொல்லை தோடு கடலே என்றே நானே துலங்கும் இளம் பிறையா என்றே நானே. எல்லை நிறைந்தானே என்றே நானே எணரம்பின் இன்னிசையா என்றே நானே. அல்ல கடல் புக்கழுந்து வேனை வாங்கி அருள் செய்தாய் என்றே நானே. எல்லையாம் ஐயாறா என்றே நானே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. எல்லையாம் ஐயாறா என்றே நானே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. இண்டை சடை முடியா என்றே நானே இரு சோடவானத்தா என்றே நானே. தொண்ட தொழப்படுவா என்றே நானே துருத்தீனை தானத்தா என்றே நானே. கண்டங்கருத்தானே என்றே நானே கனலாகும் கண்ணானே என்றே நானே. அண்டத்து கப்பாலம் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அண்டத்து கப்பாலம் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. பற்றார் புறம் எரித்தாய் என்றே நானே பசுபதி பண்டரங்கா என்றே நானே. கற்றார்கள் நாவீனா என்றே நானே கடுவேடை ஒன்றோடியா என்றே நானே. பற்றானார் நெஞ்சோலா என்றே நானே பார்த்தற்கருள் செய்தாய் என்றே நானே. அற்றார் கருள் செய்யும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே.
அற்றார்க்கு அருள் செய்யும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. விண்ணோர் தலைவனே என்றே நானே. விளங்கும் இளம்பிறையா என்றே நானே. என்னாரையில் எரித்தாய் என்றே நானே. ஏகம்பம் மேயானே என்றே நானே. பண்ணார் மறை பாடி என்றே நானே. பசுபதி பால் நீற்றாய் என்றே நானே. அண்ணா ஐயாறனே என்றே நானே. என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அண்ணா ஐயாறனே என்றே நானே. என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அவனென்று நான் உன்னை அஞ்சாதேனை அல்லல்லறுப்பானே என்றே நானே. சிவனென்று நான் உன்னை எல்லாம் சொல்ல செல்வம் தருவானே என்றே நானே. பவனாகி என்னுள்ளத்துள்ளே நின்று பண்டை வினையறுப்பான் என்றே நானே. அவனென்றே ஆதியே ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அவனென்றே ஆதியே ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. கச்சியே கம்பனே என்றே நானே. கைலாய காரோணா என்றே நானே. நிச்சன் மணாளனே என்றே நானே. நினைப்பார் மனத்தோலா என்றே நானே. உச்சம் போதேரேறி என்றே நானே. ஒல்குவார் உள்ளத்தா என்றே நானே. அச்சம் பிணி தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே.
அச்சம் தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. வில்லாடி வேடனே என்றே நானே வெந்நீரு மெய் கனிந்தாய் என்றே நானே. வில்லாடி வேடனே என்றே நானே வெந்நீரு மெய் கனிந்தாய் என்றே நானே. சொல்லாய சூழலா என்றே நானே சொலாவாய தொல்நெறியே என்றே நானே. சொல்லாய சூழலா என்றே நானே சொலாவாய தொல்நெறியே என்றே நானே. எல்லாமா என்னுயிரே என்றே நானே இலங்கையர்கோன் தோலறுத்தா என்றே நானே. எல்லாமா என்னுயிரே என்றே நானே இலங்கையர்கோன் தோலறுத்தா என்றே நானே. அல்லா வினை தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. அல்லா வினை தீர்க்கும் ஐயாறனே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே. நான் அரற்றி நைகின்றேனே. திருச்சிற்றம்பலம்.